ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பா 3 மாசத்துல சாக இருந்த ஒரு சிறுவனோட உயிரை காப்பாத்திருக்காங்க. அதாவது 4-5 வருஷங்களா ஹார்ட்ல ப்ராப்ளம் இருந்த ஒரு பையனுக்கு அப்பா அம்மா யாரும் இல்லாதால நியூஸ்ல பார்த்துட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பா உதவி பண்ணியிருக்காங்க. இமீடியட்டா அந்த பையனை சென்னைக்கு கூப்பிட்டு வந்து சர்ஜரியை முடிச்சிருக்காங்க. இந்த சர்ஜரிக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். ஸோ அந்த பணத்தை தமிழக வெற்றி கழகம் சார்பில் கட்டி ஆபரேஷனை பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழக வெற்றி கழகம் இந்த மாதிரி நிறைய உதவிகள் பண்ணிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதை பண்ணாலே கட்சிக்கு ஒரு நல்ல பெயர் கிடைக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் தொல் திருமாவளவன் அவர்கள் டிஎம்கேவுக்கு அடுத்தபடியா ரெண்டாவது பெரிய கட்சியா தமிழக வெற்றி கழகம் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ பொதுமக்களோட ஒரு எதிர்பார்ப்புமே இதுதான். ஏன்னா ஏடிஎம்கே அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்கிட்டு கொஞ்சம் வீக் ஆயிட்டாங்க. அவங்க பயங்கர வீக் ஆயிட்டதால இப்போ ஒரே ஒரு கட்சி டிஎம்கே தான் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி தெரியுது. ஸோ thalapathy ஓரளவுக்கு ஸ்ட்ராட்டஜிக்கலா ஏதாவது பண்ணாலே டிஎம்கேக்கு ஒரு தரமான ஆப்போசிட் பார்ட்டியா சீக்கிரமே வந்துடலாம். ரொம்ப பயங்கரமான ஸ்ட்ராட்டஜி ஏதாவது வச்சிருந்தாருன்னா தமிழ்நாட்டோட முதன்மை பார்ட்டியாவே வர்றதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு. அண்ட் ஆல்சோ தமிழக அரசியல்ல பொறுத்த வரைக்கும் குறுகிய காலத்துல ஒரு மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்கிறதுக்கான செல்வாக்கு தளபதிக்கு மட்டும்தான் இருக்கு இப்போதைக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.